தமிழ் சினிமாவுடைய பிரபலமான நடிகை சமந்தா அவங்களுடைய தந்தையான ஜோசப் பிரபு அவர்கள் இப்போ உடல்நல குறைவால காலமாயிருக்கிற விஷயம்தான் ஒட்டுமொத்த அவங்களுடைய ரசிகர்கள் மத்தியிலையும் தமிழ் சினிமா வட்டாரங்கள் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. அவருக்கு என்ன மாதிரியான உடல்நல குறைவு அப்படிங்கிற விஷயங்கள் தெரியாத நிலையில நடிகை சமந்தா அவங்க தன்னுடைய தந்தை இறந்த செய்தியை அவங்களுடைய சோசியல் மீடியா பக்கத்துல வெளியிட்டிருக்காங்க. கடந்த சில வருடங்களாகவே சமந்தா அவங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி அப்படிங்கிற விஷயமே இதுவரைக்கும் நிலைக்காம இருந்துட்டு இருக்கு. சமந்தா அவங்க முன்னாள் கணவர் நாக சைதன்யா அவங்கள பிரிஞ்ச விஷயத்துல இருந்து மயோசிட்டிஸ் நோயால பாதிக்கப்பட்ட விஷயங்கள்னு அடுத்தடுத்து அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவங்களானது அவங்களுடைய மனசை பெரும் அளவுல பாதிக்க வச்சது. இருந்தாலும் தன்னுடைய மன உறுதியால எல்லா விஷயத்தையும் எதிர்கொண்டு அவங்க படங்கள்ல நடிச்சிட்டு வந்தது மட்டும் இல்லாம அப்பப்போ சோசியல் மீடியாவுல சில பதிவுகளையும் போட்டுட்டு வந்தாங்க. தமிழ் சினிமாவுல பாணா காத்தாடி திரைப்படம் மூலியமா முதல் முறையா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானது மட்டும் இல்லாம ரொம்பவே குறுகிய காலத்திலேயே ரொம்பவே பிரபலமான முன்னணி நடிகையாகவும் மாறினாங்க. நடிகை சமந்தா அவங்களுடைய குடும்பம் வந்துட்டு சென்னையில தான் வசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த நிலையில தான் நடிகை சமந்தா அவங்களுடைய தந்தையான ஜோசப் பிரபு அவர்கள் இப்போ உடல் நலக்குறைவால காலமாயிருக்காரு. இப்போ சமந்தா அவங்களுடைய தந்தை மறைவுக்கு அவங்களுடைய ரசிகர்கள்ல இருந்து தமிழ் சினிமா பிரபலங்கள் பலரும் அவங்களுடைய இரங்கலை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நடிகை சமந்தா அவங்க தன்னுடைய தந்தை இறந்த விஷயத்தை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல until we meet again dad அப்படிங்கிற மாதிரி இதயம் நொறுங்குற மாதிரியான எமோஜியோட அவங்க இந்த இறந்த விஷயத்தை பதிவிட்டிருக்காங்க. இப்போ சமந்தா ரசிகர்கள் எல்லாருமே அவங்களுடைய இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.